சங்கீதம் இரண்டு ஒன்று முதல் மூன்று வசனங்கள். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பதேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்ட காரியத்தை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறு வசனங்களிலும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலும், எபிரேயர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும், எபிரேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலும், வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலும் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. பிதாவான தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை உயர்த்தி எல்லாவற்றையும் ஆளும்படியாக வைத்த உன்னத சித்தத்திற்கு எதிராக இவ்வுலகத்தில் ராஜாக்களும் அதிகாரிகளும் எழும்பி ஆலோசனை பண்ணி கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணின இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் எழும்புவதை குறித்து இந்த அதிகாரத்தில் இந்த முதல் மூன்று வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பு தொடங்கி அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தது வரை அவருக்கு விரோதமாக ராஜாக்களும் அதிகாரிகளும் எழும்பினார்கள். அது மட்டுமல்லாமல் தேவன் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து பரலோகம் சென்றது முதல் நியாய தீர்ப்பு கடைசியாக வரும் வரை இந்த உலகத்தில் உள்ள ஆளுகை செய்யக்கூடிய ராஜாக்களும் அதிகாரிகளும் பிதாவின் சித்தத்திற்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணின ஆட்டுக்குட்டியானவருக்கு விரோதமாகவும் எழும்பி ஆலோசனை செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதற்கு நிழலாட்டமாய் இந்த வசனங்கள் தாவீதின் மூலமாக முன்கூட்டியே எழுதி வைக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் வசனத்தில் தாவீது இவ்விதமாக எழுதினார், அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். இந்த வசனத்தின் மூலமாக தாவீது எழுதி கூறுவதாவது, பிதாவின் மூலமாக கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையினாலும் தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்ட புதிய உடன்படிக்கையினாலும் நம்முடைய பாவ வாழ்க்கையில் இருந்து மீட்டு தேவ வார்த்தையினாலும் அவரது இரக்கத்தாலும் மீட்டெடுத்த உன்னத உறவை அறுத்து அவரின் வார்த்தையோடு கட்டப்பட்டு நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் ஆத்தும மீட்பையும் நம்மை விட்டு எறிந்து போட சத்ருவானவன் இந்த உலகத்தின் ராஜாக்கள் மூலமாகவும் அதிகாரிகள் மூலமாகவும் அநேக ஆலோசனைகளை செய்து இந்த பாவ உலகத்தில் இருந்து நம்மை மீட்டெடுக்கும் உன்னத சித்தத்தை உடைத்து போடும்படியாக எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கிறான் என்று இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கிறார். இப்பொழுது இரண்டாவது தலைப்பை வாசிக்க கேட்போம். தலைப்பு பிதாவின் பதில். சங்கீதம் இரண்டு நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்க கேட்போம். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். தேவனுக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் எழும்பியவர்களை பற்றி பிதாவானவர் இகழுவார். அவருடைய கோபத்தினாலே அவர்களோட பேசி அவர்களை கலங்க செய்வார். பிதாவின் சித்தத்தை அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேற்றி முடிக்க தேவ பெலன் அங்கு தாங்கிற்று. அவருக்கு விரோதமாக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற விடாமல் தடுக்க நினைத்த எல்லார் முன்னிலையிலும் தேவனானவர் அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவருமாகிய மகாராஜாவாகிய தேவன் தன் மனுகுலத்தை மீட்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி அவருடைய உன்னத சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். இனி வருகின்ற நாட்களிலும் நித்திய மீட்பிற்கு விரோதமாக எழும்பும் எந்த ஒரு ராஜ்யத்தையும், எந்த ஒரு ராஜாவையும், எந்த ஒரு அதிகாரியையும் தேவன் கலங்க பண்ணுவார் என்று இந்த வசனத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவது தலைப்பு, குமாரனை குறித்து பிதாவானவர் சொல்வது. சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் ஆறு, ஏழு, எட்டு வசனங்களை வாசிக்க கேட்போம். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்து என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இந்த ஆறாம் வசனத்தில் பிதாவானவர் அவருடைய குமாரனை பரிசுத்த பர்வதமாகிய சியோனில் வைத்தேன் என்றார். மற்றும் ஏழாம் வசனத்தில் நித்திய தீர்மானத்தின் விவரமாக இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த குமாரன் என்று பிதாவானவரே அவரை ஜெனிப்பித்தார் என்றும் தெளிவாக கூறப்படுகிறது. எட்டாம் வசனத்தில் பிதாவானவர் கிறிஸ்துவாகிய தன் குமாரனுக்கு ஜாதிகளை சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவேதான் தன் சொந்த குமாரனை ஜனங்களை மீட்டெடுக்கும் பலியாக தந்து நித்திய மீட்பை பூமியெங்கும் உறுதிப்படுத்தி அவருக்கே சுதந்திரமாக கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நித்தியத்தை அடைய புதிய உடன்படிக்கை அருளினார். அடுத்து ஒன்பதாவது வசனத்தில் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பிதாவின் சித்தத்திற்கு விரோதமாகவும் எழும்பி நிற்கிறவர்களை நொறுக்கி உடைத்து போடுவார் என்று வாக்கு பண்ணுகிறார். மேலும் வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இதை குறித்து தீர்க்க தரிசனமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது தலைப்பு, தேவனுடைய எச்சரிப்பும் ஆலோசனையும். சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். இந்த வசனங்களின் மூலமாக ராஜாக்களை குறித்தும் நியாயாதிபதிகளை குறித்தும் தேவன் எச்சரிக்கிறார். ராஜாக்களும் நியாயாதிபதிகளும் உணர்வடைந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தேவ ஞானத்தோடும் ஆளுகை செய்து ஜனங்களை தேவ வழியில் இருந்து பிசகாமல் வழிநடத்தும்படியாக எச்சரிக்கிறார். கொஞ்ச காலத்திலே தேவனுடைய நியாய தீர்ப்பு ராஜ்யங்களின் மேலும் ராஜாக்களின் மேலும் அதிகாரிகளின் மேலும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களின் மேலும் வரும் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை அண்டிக் கொள்கிற யாவரையும் தேவன் ரட்சிப்பார் என்று மிக தெளிவாக இந்த வசனத்திலே விளக்குகிறது. நமக்கு தேவன் இந்த அதிகாரத்தின் மூலமாக சொல்லும் காரியமாவது, தேவனுடைய ரட்சிப்பை ஒருபோதும் இழந்து விடாதபடிக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சார்ந்து அவர்களின் கற்பனைகளின் படி நாம் வாழ ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய கோபாக்கினையின் நாளிலே அழிந்து விடாதபடிக்கு தேவன் நம்மை காத்து நித்திய அடைக்கலத்திற்குள்ளாக நம்ம வைத்து நித்தியத்தை தேவன் நமக்கு பாக்கியமாக அருளுவார் என்று இந்த வசனத்தின் மூலமாக தேவன் சொல்லுகிறார். ஆமேன்.